ராஜயோக தியானம் ஆரம்ப பாடம் தியான பயிற்சி. நான் சௌகரியமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என் உடலின் தசைகளின் இறுக்கங்களையெல்லாம் தளர்த்து ஓய்வாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய கவனத்தை எனக்குள்ளே திருப்புகின்றேன். என் சுவாசத்தை உணர்கின்றேன். எனக்குள் ஓர் அமைதி இருக்கின்றது. நான் அமைதியானவன். உண்மையில் நான் யார்? நான் ஓர் ஆத்மா. நான் இந்த எலும்பு சதையினாலான இந்த உடல் அல்ல. இந்த உடல் இயற்கையின் 5 தத்துவங்களால் ஆனது, மாறக்கூடியது, வயதாகக்கூடியது, அழியக்கூடியது. ஆனால் நானோ என்றுமே அழியாத ஓர் ஆத்மா. என்னுடைய உண்மையான ரூபம்தான் என்ன? நான் ஆத்மா ஒரு நட்சத்திரம் போல மின்னிக் கொண்டிருக்கும் ஓர் சிறிய ஒளிப்புள்ளி நான். ஆத்மாவாகிய நான் இந்த உடலில் எங்கு இருக்கின்றேன்? நான் ஆத்மா நெற்றியின் நடுவே இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு சிறிய ஒளிப்புள்ளியாக பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் ஆத்மா இந்த கண்கள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த காதுகள் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றேன்.
ஆனால் நான் இந்த கண்ணோ காதோ அல்ல. நான் ஐம்புலன்களையும் இயக்கும் சக்தியான ஆத்மா. நான் இந்த ஐம்புலன்களின் எஜமானன். உடலெனும் வாகனத்தை ஓட்டும் ஓட்டுநராக இருக்கும் ஆத்மா நான். ஆத்மாவாகிய என்னுடைய உண்மையான குணம்தான் என்ன? ஆத்மாவாகிய என்னுடைய உண்மையான குணம் அமைதி. அமைதிதான் என்னுடைய சுய தர்மம். அமைதியே என்னுடைய இயல்பு. என்னுடைய உண்மையான குணங்கள் அமைதி, அன்பு, மகிழ்ச்சி, தூய்மை, சக்தி. நான் ஓர் அமைதியான ஆத்மா. நான் ஓர் அன்பான ஆத்மா. நான் சக்திமிக்க ஆத்மா. ஆத்மாவாகிய நான் யாருடைய குழந்தை? நான் ஆத்மா, உயர்ந்திலும் உயர்ந்த பரம்பொருள் கடவுளின் இனிமையான குழந்தை. நான் ஓர் சிறிய வெண்மையான நட்சத்திரமாக இந்த உடலில் வசித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த உடலில் வசித்தாலும் இந்த உடலிலிருந்து தனிப்பட்டவனாக என்னை உணர்கின்றேன். ஆழ்ந்த அமைதியை அனுபவம் செய்கின்றேன். என் மனம் லேசாக இருக்கின்றது.
அமைதியின் அதிர்வலைகள் இந்த முழு உடலிற்கும் பரவுகின்றன. புருவ மத்தியில் அமர்ந்திருக்கும் ஆத்மாவான என்னிடமிருந்து அமைதியின் அலை நாலாபுறமும் பரவுகின்றன. நான் அன்பான ஆத்மா, சக்திமிக்க ஆத்மா, அமைதி சுரூபமான ஆத்மா. நான் ஓர் அமைதியான ஆத்மா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.